இந்த மோரை வந்து இந்த திருவிழா காலங்களில் எங்கே பார்த்தாலும் கொடுக்குறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த நீர் மோர் பந்தல்னே பல இடங்களை பார்க்குறோம். இது வெறுமனே மோரில் என்னென்னா, சிலருக்கு வெண்ணெய் வந்து அலர்ஜி ஆயிரும். அந்த வெண்ணெயை எடுக்கிறோம். இப்போ தயிர்லேருந்து வெண்ணெயை பிரித்து எடுத்த பிறகு மோருங்கிற சூப்பரான பானம் கிடைக்கும். அதை மெடிக்கேட்டடாக ஹெர்பலைஸாக சாப்பிட்றதா புத்திசாலித்தனம். நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்க வேண்டாம். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் போதும். திருவிழா கால மோரில் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 எலுமிச்சை மரத்தை புழிஞ்சிருவாங்க. பெருங்காயம் டப்பாவை உள்ளே தட்டிடுவாங்க. கூடவே நமக்கு உஷ்ண கடுப்பு எதுவும் வராமல் இருக்க கருவேப்பிலையை கூட அரைச்சி ஊற்றிடுவாங்க. மோர், பெருங்காயம், அடுத்து பித்தம். இந்த வெயில் காலத்தில் பித்தம் ஏறி டபக்கு டபக்குன்னு மக்கள் விழுவாங்க. வயசானவங்களுக்கு இந்த ஹீட்டு தாங்க முடியாமல் ஹீட் ஸ்ட்ரோக்கில் டப்பு டப்புன்னு ரோட்டில் விழுந்து மயக்கம் போடுறதெல்லாம் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான பானம். நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு சொல்லித்தந்த பானத்தை பற்றி எப்படிங்க நான் சொல்லித்தரேன். Very simple. தயிர்லேருந்து நிறைய நீரை ஊற்றி பதஞ்சி பிரித்து வெண்ணெயை பிரித்தாச்சு, மோர் ரெடியாக இருக்குது. சப்புன்னு இருக்கும். முதல்ல 2 உப்புக்களை போட்டு டேஸ்ட் ஆக்குங்க. மோரில் ஒரு 2 உப்புக்கள் கண்டிப்பாக போடணும். கூடவே கேஸு கீஸு பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டு போகிறதுக்கு சுத்தமான குவாலிட்டியான ஆர்கானிக்கில் கிடைக்கிற பெருங்காயத்தை அரை டீஸ்பூன் போட்டுக்கிடுங்க. கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி சாறு. இஞ்சி துருவி போட்டாலும் சரி தான், இல்லை சாறு எடுத்து சேர்த்துக்கிட்டாலும் சரி தான். துருவி போட்டால் கூட நல்லா மென்று சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோர், இஞ்சி சாறு, பெருங்காயம், உப்புக்கள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை கிடச்சுன்னா லைட்டாக கிள்ளி போட்டுருங்க. மல்லிச்செடி இருந்தாலும் கிள்ளி போட்டுருங்க. ஏன்னா மல்லிக்கும் இஞ்சிக்கும், அதாவது மல்லித்தழைக்கும் இஞ்சிக்கும் பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு. மோர் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லாத இடத்துல உட்காந்துருப்பாங்க. அப்போ அதிகமான உஷ்ணத்தை தரக்கூடிய ஒரு ஏசி ரூமில் கூட இருப்பாங்க. அங்கே ஆக்சிஜன் காற்றுகள் கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்போது நம்ம உடம்புல எல்லாமே நெகட்டிவ் ஆகிட்டே இருக்கும்போது சூப்பராக ஒரு கிளாஸ் மோரை நல்லா சாப்பிடுங்க. கட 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 கடன்னு இந்த ரேடியேட்டர் ஊற்றுற மாதிரி ஊற்றி சாப்பிடாம சுவைத்து சாப்பிடுங்கள். ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் என்று கேட்டு சாப்பிடலாம்.